அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நெஞ்சிற்கினியாள் தொடரோட ஒன்பதாவது பகுதிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். வாழ்க்கையில ஒரு வாழ்க்கை துணையை அமைத்து கொண்ட எல்லார் மனசுலையும் வரக்கூடிய ஒரு காமனான ஒரு எண்ணத்தை நான் சொல்றேன், பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தா இவரை விட ஒரு பெட்டரான ஒரு பர்சன் நம்மளுக்கு கிடைச்சிருப்பானே, அவசரப்பட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தோணும். அது காதல் திருமணமா இருந்தாலும் சரி, இல்லாட்டினா பெற்றோர்கள் பார்த்து அரேஞ்ச் பண்ணி வச்ச திருமணமா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே இந்த எண்ணம் ரொம்ப சாதாரணமா இருந்து பொதுவானது தான். எல்லாருக்கும் இந்த எண்ணம் தோன்றி இருக்கணும். ஒரு கோபதாபங்கள் ஏற்படும், ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை நடக்கும். அந்த சண்டையில நாம என்ன நினைப்போம்னா, இவரை போய் நம்ம காதலிச்சோமே, இவரை போய் நம்ம திருமணம் செஞ்சுக்கிட்டோமே, எத்தனை பேர் நம்மளுக்கு ப்ரப்போஸ் பண்ணாங்க, அவங்களுடைய காதலை நான் ஏத்துக்கிட்டு இருக்கலாமே, எத்தனை பேர் நம்மள திருமணம் பண்ணிக்கிறதுக்காக கேட்டு வந்தாங்க, அவங்கள நம்ம ஏத்துக்கிட்டு இருக்கிறாமே, இவரை போய் நம்ம ஏத்துக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில, ஒரு சண்டையில, ஒரு கஷ்டத்துல எல்லாருக்கும் தோணும். இது ரொம்ப பொதுவான ஒரு எண்ணம் தான். இதுக்காக யாரும் கில்ட்டி அடைய வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்ஃபெக்ட் பார்ட்னர் இந்த உலகத்திலேயே கிடையாது. ஏன்னா நாமளே பர்ஃபெக்ட் கிடையாது. சண்டை சண்டையோ கோபதாபமோ இருக்கிறப்ப நீங்க நினைச்சீங்களே, இன்னொரு பர்சன் வந்து ப்ரப்போஸ் பண்ணாரு, இல்ல இன்னொரு பர்சன் வந்து திருமணம் பண்ணிக்கணும்னு கேட்டாரு, அவரை திருமணம் பண்ணிருக்கலாமே, அவர் ஒரு பர்ஃபெக்ட் பர்சனா இருந்திருப்பாரோன்னு உங்களுக்கு தோணுது பாருங்க. அவரும் உங்களுக்கு பர்ஃபெக்ட் பர்சன் கிடையாது. ஒரு படத்துல கூட கோவை சரளா சொல்லுவாங்கல்ல, என்னை இந்த சீமையில கேட்டாங்க, அந்த சீமையில கேட்டாங்க, என் கரகம் உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனேன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த சீமையில கட்டிட்டு போயிருந்தாதான் உண்மையா அங்க என்ன கஷ்டமோ அது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உலகத்துல எப்பயுமே ஒரு சாய்ஸ்க்கு இன்னொரு பெட்டர் சாய்ஸ் இருக்கத்தான் செய்யுது. அதனால ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க, திருமண விஷயத்திலேயோ காதல் விஷயத்திலேயோ அவசரப்பட்டுட்டோம், அவசரப்பட்டு இந்த பர்சனை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டீங்கன்னா உடனே அந்த மைண்ட் செட்டை நீங்க மாத்திக்கணும். உங்களுடைய வாழ்க்கை துணையை விட பெட்டர் பர்சன் இந்த உலகத்துல இருப்பாரு. ஆனா உங்களுக்கு பெட்டர் பர்சன் உங்களுடைய வாழ்க்கை துணை தான். அதை நீங்க மனசுல வச்சுக்கணும். அந்த அதை விட்டுட்டு இந்த பர்சனை விட அந்த பர்சன் பெட்டரா இருந்திருப்பாரு, அந்த பர்சன் பெட்டரா இருந்திருப்பாருன்னு நம்ம யோசிச்சோம்னா நம்மளுக்கு அடி மனசுலயே வந்து ஒரு விதமான வெறுப்பு உணர்ச்சி நம்மளுடைய பார்ட்னர் கூட ஏற்படும். அப்ப அந்த வாழ்க்கை கசக்கும். இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு காரணத்தினால எங்கிருந்தோ ஒரு நபரை நம்மளுக்கு நம்மளுடைய பார்ட்னரா சேர்த்து வச்சிருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வாழ்க்கைய நடங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மள நடக்க விட்டுருக்கு. அந்த வாழ்க்கை தான் நம்மளுக்கான வாழ்க்கை. அந்த பர்சன் தான் நம்மளோட பர்ஃபெக்ட் பர்சன் நினைச்சு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சோம்னா ஒவ்வொரு நாளும் இன்பம் தான். சின்ன வயசுலயே கேட்கும் திறனை இழந்துட்டா அந்த பொண்ணு.
அடுத்தவங்க பேசுறதோட லிப் மூமெண்ட்டை வச்சுதான் அவங்க என்ன பேசுறாங்கன்னே அவளால புரிஞ்சுக்க முடியும். ஒரு நாள் சூப்பர் மார்க்கெட்ல ஒரு அழகான பையனை பார்க்கறான். பார்த்த உடனே அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. யதார்த்தமா அந்த பையனும் அவளை பார்க்கறான். அவளும் இவனும் பார்க்கறாங்க. ரெண்டு பேருக்குமே ஏதோ ஒரு விதமான அன்பு, ஏதோ ஒரு விதமான உணர்வு அவங்கள அவங்க பரிமாறிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் பார்க்கறாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி இன்னும் இரண்டு மூன்று முறை வேற வேற சந்தர்ப்பங்கள்ல, வேற வேற கடைகள்லையோ வேற வேற இடங்கள்லையோ அவங்க இதே மாதிரியே பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. ஒவ்வொரு முறை பார்க்குறப்பையும் அந்த பையன் அவளை பார்த்து சின்னதா ஸ்மைல் பண்றான். அந்த ஸ்மைல் இவளுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. எனக்கானவன் இவன் தான் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா அவளுக்குள்ள ஒரு தயக்கம், நம்மளுக்கு காது கேட்காதே, நம்ம அவன் பேசுறதை நம்ம எப்படி புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தயங்குறான். ஆனா காதல், ஏதோ ஒரு விதமான அன்பு, பாசம் அவன் மேல தோன்று. அப்புறம் ஒரு நாள் ஒரு பொது இடத்துல அவனை பாக்குறப்ப நேரா அவன்கிட்ட போயிட்டு, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க அப்படின்லாம் கேட்கிறான். அவன் அதை அவளை பார்த்துக்கிட்டே இருக்கான். ஒரு செகண்ட் அப்படியே பாக்குறான். பார்த்துட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு ஒண்ணுமே சொல்லாம நகர்ந்து போயிடுறான். இவளுக்கு ரொம்ப வருத்தமா போயிடுது. இறைவனோட செயலோ என்னோ தெரியாது, மீண்டும் மீண்டும் அந்த அந்த பையனை யதார்த்தமாவே சந்திக்கக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் ஏற்படுது. ஒரு நாள் அவ முடிவு பண்ணிடுறா, எது ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த பையனோட வீட்டை எப்படியோ கண்டுபிடிச்சிடுறா. அங்க போய் அந்த பொண்ணு அஹ் கேட்கிறா, இந்த பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது, நான் இவனை திருமணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. அதே நேரத்துல எனக்கு காது கேட்காது, அது உங்களுக்கு சம்மதமான்னு அப்படின்னு சொல்றா. அப்ப அந்த பையன் அந்த வீட்டுல அவங்களோட ஃப்ரிட்ஜ் ஓரத்துல அப்படியே சாஞ்சிக்கிட்டு அவளையே பார்த்துக்கிட்டு நிக்கிறான். அப்போ அவங்க சொல்றாங்க, அந்த பையனுக்கு பிறவியிலேருந்தே வாயும் பேச முடியாது, காதும் கேட்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பதான் அவ புரிஞ்சுக்கிறா, ஏன் அவன் வந்து எதுவுமே பேசாம சின்னதா ஒரு ஸ்மைல் மட்டும் பண்ணிட்டு பண்ணிட்டு அவன் ஒரு ஒரு டைமும் அவன் போயிட்டான் அப்படிங்கிறத அவ புரிஞ்சுக்கிறான். அவனையே உத்து பாக்குறா, அவனும் அவளையே பாக்குறான். இப்ப என்ன நினைக்கிறான்னா, அவன் புரிஞ்சுக்கிறான், அந்த தன்னுடைய அப்பா அம்மா தன் தன்னிடம் உள்ள ஊனத்தை அவள்கிட்ட சொல்லிட்டாங்கிறத அவனுக்கு புரிஞ்சுட்டு இனிமேல் அவளை அவ நம்மளை ஏத்துக்க மாட்டா அப்படிங்கிறது அவனுக்கு புரிஞ்சு போயிடுது. அப்படியே ஒரு ரெண்டு பேரும் பாத்துக்கிறாங்க. அஹ் கண்ணுல தண்ணி கலங்கி போய் அப்படியே நிக்குது. அவ தன்னை ஏத்துக்க மாட்டான்னு அவனுக்கு புரிஞ்சு போயிடுது. அவளும் ஒரு செகண்ட் அப்படியே அவன் பாக்குறா. பார்த்துட்டு எதுவுமே சொல்லாம அவளும் பேக் எடுத்துட்டு போயிடுறான் வீட்டுக்கு. இப்போ அந்த கொஞ்ச நாள் கழிச்சு த தன்னுடைய பேரண்ட்ஸையும் அழைச்சிக்கிட்டு வந்து அந்த பையன் வீட்டுல பேசி அந்த திருமணம் வெகு சீக்கிரமா நடந்து முடியுது. ரெண்டு பேரும் அழகான ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க தெரியுமா?
ரெண்டு பேருமே தங்களுக்குன்னு ஒரு பாஷையை உருவாக்கிக்கிறாங்க. பேச முடியாது இல்லையா, அதனால கையை இப்படி இப்படி கிராஸ் பண்ணி இப்படி பேசுறது இப்படி பேசுறது கையாலேயே வந்து ஒரு புதிய சங்கேத பாஷையை ரெண்டு பேருக்காக மட்டுமே அவங்க உருவாக்கிக்கிறாங்க. உருவாக்கிட்டு வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வருஷத்துலயே அவங்களுக்கு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த பொண்ணு ஒரு நாளுமே பேச முடியாத ஒரு கணவனை நம்ம அடைஞ்சிட்டோமேன்னு சொல்லி வருத்தப்பட்டது கிடையாது. அந்த பையனும் காது கேட்க முடியாத ஒரு பெண்ணை வந்து நம்ம திருமணம் பண்ணிக்கிட்டோமேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே கிடையாது. ரெண்டு பேரும் அவங்களுக்குன்னு ஒரு பாஷையை உருவாக்கி அவங்களுக்குன்னு ஒரு உலகத்தை கட்டமைச்சு அவங்க ரெண்டு பேருமே வாழ ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா வாழறாங்க. அறுபது வயசுக்கு ஒரு திருமணம் நடக்கும் இல்லையா, ஒரு சஷ்டி பூர்த்தி அது நடக்கும் இல்லையா, அதுல வந்து அவங்க ரெண்டு பேரும் திருமணம் நடக்குது. அப்போ தன்னுடைய மகன் அங்க வந்து அவங்களுக்கு முன்னாடி நின்றுட்டு, இந்த உலகத்திலேயே ஆகச்சிறந்த காதலுக்கு நான் பிறந்திருக்கிறேன்னு நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன், என்னை வாழ்த்துங்க அம்மா அப்பான்னு சொல்லிட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. ஆமாம் நண்பர்களே, இதை விட ஒரு சிறந்த காதல் இருக்கவா இருக்க முடியுமா யோசிச்சு பாருங்க. இந்த மனிதம் இருக்கு இல்லையா, இதுல யாருமே வந்து ஒன்றை விட ஒன்று உயர்ந்தது அல்ல. எல்லா மனிதர்களும் தனித்துவமானவர்கள். அந்த தனித்துவத்தை காதலிக்க பழகிக்கிட்டோம்னா வாழ்க்கை என்றுமே கசக்காது. காது கேட்காத ஒரு பெண்ணும் காதும் கேட்க முடியாமல் வாயும் பேச முடியாமல் உள்ள ஒரு ஆணும் இணைந்து தங்களுக்கென்று ஒரு பாஷையை உருவாக்கிக்கிட்டு காலம் ஃபுல்லா வாழ்ந்து ஒரு அழகிய மகனை பெற்றெடுத்து அவனையும் உருவாக்கி தங்களுக்கான ஒரு உலகத்தை உருவாக்கிக்க முடியும்னா நம்ம எவ்வளோ கிஃப்டட்னு பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு எல்லாமே நல்லா இருக்குது, புரிஞ்சிக்கக்கூடிய மனசு மட்டும்தான் நம்மளுக்கு ஊனமா இருக்குது. ஸோ எப்பயுமே நம்ம பார்ட்னரை விட பெட்டரான ஒரு பார்ட்னர் நம்மளுக்கு இருந்திருக்கலாமேன்னு நீங்க நினைச்சு வருத்தப்படாம எனக்கான பார்ட்னர் இவங்க தான் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்க ஒவ்வொரு நாளையும் வாழ ஆரம்பிச்சீங்கன்னா எல்லா நாளும் இனிமையாக இருக்கும். இத்தோட நம்மளுடைய நெஞ்சிற்கினியாள் தொடர் முற்று பெறுது. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.